அம்மா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ம் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை செய்யலாமா?
செய்யலாம்.
இதில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன்.
ஓகே.
சூடான தண்ணி.
ரைட்டு.
அச்சச்சோ, உப்பு சேர்க்கணும்ல.
அது இருந்தால் தானே சுவை.
ம் இதுக்கு தேவையான உப்பு.
ஓகே.
தண்ணி ஒரேடியாக ஊற்றிடாம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் சரி.
கற்றுக்கோ நீயும், அப்புறம் செய்ய சொல்லும் போது ஏடா கூடமாக செய்யக்கூடாது, சரியா?
ம் ம் சரி, கற்றுக்க.
ம்
மாவு பார்க்குறதுக்கு மேகம் போர்டில் இருக்குது.
இது கொழுக்கட்டை உருண்டை உருண்டையாக இந்த மாதிரி கோலி குண்டு மாதிரி வேணுமா, இல்லைன்னா நீட் நீட்டாக வரும்ல அந்த மாதிரி வேணுமா?
ம்
செஞ்சு காட்டுறேன்.
ம்.
எப்படி வேணும் பால் கொழுக்கட்டை? இந்த மாதிரி கோலி குண்டு மாதிரி வேணுமா, இல்லை இந்த மாதிரி நீட் நீட்டாக வேணுமா?
ரெண்டுமே கலந்து போடுங்க, அப்போ தானே நல்லா ஸ்பெஷலாக இருக்கும்.
டேஸ்ட்டு டேஸ்ட்டுலாம் ஒரே டேஸ்ட்டு தான்.
ம் ஆ
எடுத்து சாப்பிட்றது இது ஒரு ஒரு உருண்டை சாப்பிடுவோம், அது நீட் நீட்டாக வரும், அவ்வளோதான்.
ம்
இது இதுவும் அதுவும் பாதி பாதி போடுறேன். ஓகே,
ஓகே.
ஃபோனை அப்படியே ஓரமாக வச்சுட்டு நீயும் கூட வந்து உருண்டை பிடிச்சி போடு, அப்போ தான் பால் கொழுக்கட்டை கிடைக்கும்.
ஆ ம் ஓகே, பண்ணுறேன். அம்மா, நான் குட்டியாக ஒரு ஜாமுன் மாதிரி பண்ணிட்டா?
பிடுங்க சொன்ன ஆணியை மட்டும் பிடுங்கினா போதும், ஆணி எல்லாம் பார்த்து பிடுங்கிக்கலாம். ஓகே,
ம்
என்ன தர்றேன்,
கீழே விழுந்தது.
ஒரு கொழுக்கட்டை பிடிக்க தெரியல பத்தியா? ம்
அதுக்குன்ட்டு டெய்லி இது.
என்ன சைலண்டா போறா? மறுபடியும் களத்துல இறங்கிட்டோம்ல.
வந்தாங்க.
சாப்பிட்டியா? You like it பால் கொழுக்கட்டை?
எனக்கு வேணாம், எனக்கு காலிஃப்ளவர் கொழுக்கட்டை போட்டுத்தாங்க.
என்னது அது?
சாக்லேட் கொடுத்தாங்க ஸ்கூலில்.
எது? எப்படியோ கொழுக்கட்டைய சின்னதும் பெருசுமா உருண்டை பண்ணி வச்சாச்சு. சரி, இது இருக்கட்டும். காலிஃப்ளவர் வேற பையன் பக்கோடா கேட்டான், அவன் காலையில் சாப்பிடாம போயிட்டான். அவனுக்குன்னு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சேன். இதை ரெடி பண்ணி இதில் மசாலா போட்டு ரெடி பண்ணி ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா பால் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இது வந்து கார்ன்ஃப்ளவரு, அரிசி மாவு, தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கல. ரெண்டுமே இது வரைக்கும் போட்டு ப்ளைனாக அப்படியே தண்ணி ஊற்றாமல் அப்படியே ஒரு திருப்பு திருப்பி எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் தண்ணி வேணும்னா எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
லேசாக தண்ணி தெளிச்சிக்கிறேன், லேசாக. அப்போ தான் ஒன்றோட ஒன்று அப்படியே பைண்ட் ஆகும். கார்ன் மாவுலாம் சேர்த்துருக்கோம்ல. இந்த பால் கொழுக்கட்டைக்கு என்ன பண்ணேன்னா, தண்ணி வச்சு நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு சிங்கிள் நான் இந்த கொழுக்கட்டையை போட்டேன். அதில் கொழுக்கட்டையை சேர்த்தாச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம சேர்க்கணும். இது கொதிச்சு வெந்து வரட்டும். சைடில் நான் வெல்லம் கரைச்சி வச்சுருக்கேன். மொத்தமாக சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொதிச்சு மேலே எழும்பி வரட்டும். அதுக்கப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கலாம். இந்த காலிஃப்ளவர் பக்கோடாக்கு மட்டும் எப்பயுமே எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கணும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும் போது தான் நம்ம அந்த பக்கோடா சேர்க்கணும். அதில் எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. நான் வந்து கலர் பவுடர்லாம் இதில் எதுவுமே சேர்க்கல, தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அதில் இருக்க கலரே போதும். அதே மாதிரி மொத்தமாகவும் போட்டுறாம கொஞ்சமாக போட்டு வெந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இன்னொரு திட்டு போட்டுக்கலாம். இந்த கொழுக்கட்டையும் போட்டது வெந்து கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாம் தனித்தனியாக வந்துடுச்சு பாருங்க. அதுவே இப்போது இன்னும் கொஞ்சம் இருக்கிறத சேர்த்துக்கலாம். வெல்லம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு கூடவே சேர்ந்து வரும். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவை மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுறேன். கொஞ்சம் திக்காக வரும். இது கூடவே தேங்காய் துருவல், தேங்காய் பால் கூட சேர்ப்பாங்க. தேங்காய் பால் சேர்க்கல, தேங்காய் துருவல் மட்டும். இதில் ஏலக்காய், ஏலக்காய் சுக்கு கூட சேர்த்துக்கலாம். சுக்கு பவுடர் இருந்ததுன்னா அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சுக்கு பவுடர் தான் வாங்கின்னு வர சொல்லி அனுப்பினேன். கடையில் சுக்கு பவுடர் இல்லைன்னுட்டாங்களாம். சரி ஓகே, இன்னைக்கு சுக்கு பவுடர் இல்லாமையே பால் கொழுக்கட்டை ரெடி.
பக்கோடா சுடும்போதே காலி ஆயிடுச்சு. சுட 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 வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. பேலன்ஸு இருக்கிறது இதுதான் காலிஃப்ளவர் பக்கோடா. சத்தம் கேக்குதா நல்லா? பாயாசம் பாயாசமா பால் கொழுக்கட்டையா எப்படி வேணுமோ அப்படி சாப்பிட்டுக்கலாம். இரண்டும் ரெடி. ஃபஸ்ட்டு இது சாமிக்கு, முருகருக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டாளுங்க எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். பக்கோடாவும் ரெடி. பக்கோடா நல்லா முறுமுறுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு சத்தம் கேட்குதா? நல்லாயிருக்கு, சூப்பராக முறுமுறுன்னு. ம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பாயாசம் குடிச்சிடலாம். Okay, bye, thank you, thanks for வாட்சிங்.